Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏயு முப்பத்தி மூணு பதினெட்டு Bolero city pickup city king வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இருபத்தி ரெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பத்து மாதமும் இப்போ ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. என்ஓசி கையில் கொடுத்துருவாங்க, சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் எல்லா டீட்டெயிலுமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து ஃப்ரண்ட் டயர் ரெண்டு புதுசு பாருங்கள். பேக் டயர் பாருங்கள், ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup Dost Bada dost வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணால் பண்ணி கொடுப்போம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் விற்கணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணால் நம்மளுடைய ரேட்டுக்கு இருந்தால் எடுத்துக்கிறோம். இல்லை பார்ட்டி ஏதாவது இருந்தாலும் விளம்பரம் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வண்டி நேரில் வந்து பார்த்து தொட்டி எல்லாம் எப்படி இருக்குது, சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துடுங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி தெளிவாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வண்டி தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியும் ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த சிட்டி பிக்கப்போட ரேட்டு வந்து ஒரு ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய் இருந்தாவே வண்டி எடுத்துக்கலாம். வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். மனசுக்கு பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணி வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். அமௌண்ட்டு ஃபுல்லாக கட்டினா அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் அமௌண்ட்டு போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். இன்சைடெல்லாம் பாருங்கள், சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. நல்லா தெளிவாக தான் வச்சுருக்கிறாரு. எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிட்டி பிக்கப்பு, ஒரே ஒரு ஓனர் தான். மேல்கட்டு வண்டி, சிங்கிள் ஓனர். நேரில் வந்து பாருங்கள். எஃப்சி இருபத்தி ரெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஒம்பது மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. என்ஓசி கையில் இருக்குது. சரண்டர் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தால் கிளியர் பண்ணி பேப்பர் சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிட்டி பிக்கப் பிக் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.